வாக்கு வங்கிக்காக மக்களின் சொத்துக்களை பறிக்க காங்கிரஸ் திட்டமிடுவதாகவும் 2 வீடு இருந்தால் ஒரு வீட்டை பறித்துக் கொள்வார்கள் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ள நிலையில் மத அடிப்படையில் உணர்வுகளை தூண்டி வாக்குகளை பெற மோடி முயற்சிப்பதாக பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார்.
மத்திய பிரதேச மாநிலம் சாகர் பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி மக்களின் சொத்துக்களை பறித்து மறுபங்கீடு செய்ய காங்கிரஸ் முயற்சிப்பதாக தெரிவித்தார். மக்களிடம் 2 வீடுகள் இருந்தால் ஒரு வீட்டை பறித்துக் கொள்வார்கள் என்றும், 2 கார்கள் இருந்தால் ஒரு காரை பறித்துக் கொள்வார்கள் என்றும் மோடி புகார் கூறினார்.
अगर एक घर गांव में है और एक घर आपने शहर में ले लिया, दो घर है तो एक घर कांग्रेस ले लेगी, कांग्रेस की सरकार ले लेगी। अगर आपके पास दो गाड़ी है तो एक गाड़ी कांग्रेस की सरकार ले लेगी।
கேரள மாநிலம் வயநாட்டில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி தேர்தல் வந்துவிட்டதால் மத அடிப்படையில் உணர்வுகளை தூண்டி வாக்குகளை பெற மோடி முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார். வேலைவாய்ப்பு போன்ற மக்களின் அன்றாட பிரச்சினைகள் பற்றி மோடி பேச மறுப்பதாகவும் பிரியங்கா காந்தி புகார் கூறினார்.
But during elections like these, he either talks to you about your religion, which makes your emotion, which brings out your emotions, manipulates you to vote for him on the basis of religion, or frightens you, or aside from that, he brings up issues which are not relevant to your daily life.
மோடியின் 10 ஆண்டு ஆட்சியில் மேற்கொண்ட அனைத்து நடவடிக்கைகளுமே ஜனநாயகத்தை பலவீனப்படுத்துவதாகவே அமைந்துள்ளதாகவும் பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.